ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், Meenakshi amman temple பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு பெரிய வேண்டுதல் இருக்கும், ஏதாச்சும் நம்ம வந்து முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குங்க. அந்த விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு தடவை நாள் Meenakshi அம்மன் கோவிலில் போய் நீங்கள் அந்த அம்மனை வந்து நேருக்கு நேராக பார்த்து நீங்கள் வேண்டிட்டு வாங்களேன், கட்டாயமாக வந்துட்டு இது நடக்குங்க. அது என்ன வேண்டுதலாக இருந்தாலும் இருக்கட்டும், எவ்வளோ பெரிய வேண்டுதலாக இருந்தாலும் இருக்கட்டும்ங்க. இது வந்துட்டு மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் அந்த மீனாட்சி அம்மனை நேருக்கு நேராக அம்மன் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே கட்டாயமாக வந்துட்டு நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும். உயர் படிப்பு, உயர் பதவி, அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடு கட்டணும், கார் வாங்கணும், இன்னும் இடம் வாங்கணும், இப்படி கடன்லாம் அடையணும், இப்படி எந்த ஒரு பெரிய வேண்டுதலாக இருந்தாலும் சரிங்க, கட்டாயமாக வந்துட்டு நீங்கள் மீனாட்சி அம்மன்கிட்ட நீங்கள் நேருக்கு நேராக பார்த்து நீங்கள் அம்மனை பார்த்துட்டு நீங்கள் வேண்டிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து நடக்குங்க. இது நிறைய பேர் வந்துட்டு இது மாதிரி செஞ்சிட்ருக்காங்க. அது எந்த கிழமையில போனாலும் சரிங்க. ஆனால் மீனாட்சி அம்மனுக்கு ரொம்பவே உகந்தது புதன்கிழமை. நீங்கள் எந்த கிழமையில நீங்கள் உங்களுக்கு போக சான்ஸ் கிடைச்சாலே போதுங்க. இந்த கிழமையெல்லாம் பார்க்க தேவையில்லை. நீங்கள் எப்போ போக சான்ஸ் கிடச்சி அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக வந்துட்டு நீங்கள் மீனாட்சி அம்மனை நேருக்கு நேராக பார்த்து நீங்கள் கட்டாயமாக வந்து வேண்டிக்கிட்டு வாங்க. அம்மனை வந்து நீங்கள் நேராக தரிசனம் பண்ணுறீங்க இல்லையா, அப்போ உங்கள் மனசில் இருக்கிறதெல்லாம் இந்த இதெல்லாம் நடக்கணுமா தாயே, நீங்கள் தான் துணை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு வாங்க. Meenakshi அம்மன் வந்துட்டு ஒரு பேசும் தெய்வங்க. கட்டாயமாக வந்துட்டு உங்களுக்கு வந்து உங்களோட கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. இது வந்துட்டு நிறைய பேரோட அனுபவங்களில் வந்துட்டு நடந்ததுங்க. நிறைய பேர் பாருங்கள், இந்த கோவிலுக்கு போயிட்டு ஏதாச்சும் ஒரு முக்கியமான வேண்டுதல் இருந்துச்சுன்னா போய் வேண்டிட்டு வந்துடுவாங்க. கட்டாயமாக அது கொஞ்சம் நாட்களில் வந்துட்டு அது நடக்க ஆரம்பிக்கும். அவ்வளோ ஒரு சக்தி இருக்குங்க மீனாட்சி அம்மனுக்கு. இது வந்துட்டு நீங்கள் போயிட்டு ஒரு தடவை போயிட்டு வந்துட்டு நீங்கள் வேண்டிட்டு வந்துட்டு அது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான தெய்வம் Meenatchi amman. இந்த பதிவு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Take care. Bye.